வணக்கம் மகளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் பாளையக்குழி கிராமத்தை சேர்ந்தவர் தான் ராம்குமார். இவருக்கு 29 வயசாகுது. இவர் ஓசூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக வேலை செஞ்சுட்டு வராரு. இவருடைய மனைவியின் பெயர் தான் சுஜாதா. இவங்களுக்கு 23 வயதாகுது. இவங்க சூளகிரி பகுதியை சேர்ந்தவங்க. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி 8 மாதங்கள் தான் ஆகுது. ஆனால் திருமணமான கொஞ்ச நாள்லேயே கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. தம்பதிகளுடைய தகராறு முற்றிய நிலையில் நாகரசம்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் வரை இந்த விவகாரம் சென்றிருக்கு. போலீசார் இதில் தலையிட்டு இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் ராம்குமார் வந்து திடீரென வீட்டில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது தலையில் இரத்த காயங்களும் காணப்பட்டது. அவரது கழுத்து வந்து ஒயரால் யாரோ இறுக்கியது போல தெரிந்தது. இதை பார்த்து கதறி துடித்த அவருடைய குடும்பத்தார் உடனடியாக நாகரசம்பட்டி போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ராம்குமாருடைய சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பிறகு வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கியிருக்காங்க. அப்போதுதான் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டு வந்த விவகாரம் போலீசாருக்கு மீண்டும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து சந்தேகத்தின் பேரில் போலீசார் வந்து சுஜாதாவிடம் தீவிரமான விசாரணை நடத்தியிருக்காங்க. அதில் சுஜாதா சொன்ன பரபரப்பான தகவல்கள் தற்போது வெளியாயிருக்கு. அதாவது திருமணத்திற்கு முன்பே சுஜாதா 23 வயதான சுஜாதா சூளகிரி அருகே உள்ள பீலாலம் கிராமத்தை சேர்ந்த 19 வயதான தன்னை விட 4 வயது குறைவான 19 வயதான கணேசனை காதலிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வந்துதான் அவசர அவசரமாக சுஜாதாவை ராம்குமாருக்கு திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனால் திருமணம் செஞ்ச பிறகும் வந்து திருமணத்துக்கு பிறகும் காதலனுடன் வந்து சுஜாதா வந்து பழகி வந்திருக்காங்க. இது எப்படியோ வந்து ராம்குமாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால ராம்குமார் வந்து சுஜாதாவை கண்டிச்சிருக்காங்க. ஆனால் சுஜாதாவோ தன்னுடைய கணவனுடைய பேரை வந்து கணவனுடைய பேச்சை கேட்கவே இல்லை. தன்னுடைய காதலனுடனே திரும்ப சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டே வந்திருக்காங்க. அடிக்கடி அவரோட தொடர்புல இருந்திருக்காங்க. இது தொடர்பாகவே வந்து கல்யாணம் ஆனதிலிருந்தே கணவன் மனைவிக்கு இடையே வந்து தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. கணவனுடைய பேச்சை அவங்க கேட்கறதாவே இல்லை. தன்னுடைய விருப்பத்துக்கு குறுகே வந்து கணவன் இருப்பதால அவர் மீது வந்து சுஜாதா வந்து கோபமாகவும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த விவகாரத்தை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டாரே, நம்மளுடைய இந்த காதல் விவகாரம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதாவுக்கு தன்னுடைய கணவன் மீது கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. அவரை கொலை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு முடிவுக்கு போயிட்டாங்க. இதற்காகவே தன்னுடைய கள்ளக்காதலான கணேசனுடையும் அவருடைய நண்பனான மோகன் என்பவரையும் உதவியை கேட்டிருக்காங்க. அவர்களும் வந்து சுஜாதாவுக்கு உதவுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ராம்குமாரை வந்து கொலை செய்ய ரெண்டு பேருமே சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து சம்பவத்தன்று இரவு 11 மணி அளவில் வழக்கம் போல ராம்குமார் சாப்பிட்டுட்டு தூங்கியிருக்காரு. அப்போது தன்னுடைய கள்ளக்காதலான கணேசனையும் அவருடைய நண்பனான மோகனையும் வந்து சுஜாதா வந்து வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. அப்போ தூங்கி கொண்டிருந்த ராம்குமாருடைய தலையில பலமாக வந்து தாக்கியிருக்காங்க. அவர் நிலை குலைந்து இருக்கிற சமயத்தில் டக்குன்னு அவருடைய கழுத்தில் ஒயரை வச்சு ரெண்டு பேருமே இறுக்கியிருக்காங்க. அவர் தலையில் காயத்துடைய வலியில துடிக்க இன்னொரு பக்கம் கழுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து கழுத்தை நெரித்து அவரை துடிதுடித்து அந்த இடத்துல வந்து கொலை செஞ்சுருக்காங்க. இதையடுத்து கணேசன் மோகன் ரெண்டு பேருமே வந்து அவரை கொலை செஞ்சுட்டு அவர் ரத்த காயங்களோட இருக்கும்போதே அவரை துடிதுடித்து சாகடிச்சுட்டு அங்கேருந்து தப்பி போயிட்டாங்க. இந்த நிலையில தான் வந்து சுஜாதா தன்னுடைய கணவன் வந்து வாயில இரத்த காயுடன் இருந்து கிடப்பதாக அழுது நாடகமாடியிருக்காங்க. இவ்வளவும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து நண்பர்களுடன் தற்போது சுஜாதா வந்து கைதாயிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.